T V K கட்சி இனி இயங்குமா இயங்காதா, கட்சிக்கு இவ்வளோ பெரிய பின்னடைவா அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. காரணம், சுதந்திர போராட்ட தியாகி, தியாக செம்மல், அரசியல் ஆளுமை, இன்ஸ்டா பிரபலம் வைஷ்ணவி கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. மீடியா கொடுக்குற ஹைப்பை பார்த்தா இனி விஜயும் அவருடைய கட்சியும் இயங்கவே இயங்காது, அவங்க கட்சி வந்து மூழ்கிருச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு பில்டப் பண்றாங்க. எப்போ மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற ஒரு கட்சி வந்துச்சோ அந்த கட்சியில இன்ஸ்டால பிரபலமானவங்க தான் இந்த சென்னை தமிழச்சின்றவங்க. அவங்கள கட்சிக்கு உடனடியாக கொண்டு வந்து மிகப்பெரிய ஹைப்பை கொடுத்து உடனடியாக அவங்க அந்த கட்சியிலிருந்து வெளியேறாங்க, வெளியேறி திமுகல சேர்றாங்க அப்படின்னு நம்ம ஒரு டிராமாவை பார்த்துருவோம். அதன் தொடர்ச்சியா இப்போ ஒரு இன்ஸ்டா பிரபலம் ஒருத்தவங்க வைஷ்ணவி அப்படின்றவங்க கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு ஒரு ஃபாலோவர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு உடனே வந்துட்டு நான் வந்து தளபதியின் ஆதரவாளர், எங்க அம்மா வந்து திமுக, ஆனா நான் வந்து தவெக, எங்களுக்குள்ளேயே போட்டி இருக்கும், நான் வந்து அண்ணன் விஜய் வந்து நேசிச்சு வந்திருக்கேன், அவரோட கொள்கை தத்துவத்தை நேசிச்சு வந்திருக்கேன்னு உருட்டாத உருட்டெல்லாம் டிவியில உட்காந்து பேசினாங்க. அப்பயே நம்ம யோசிச்சிருக்கணும், என்னடா திடீர்னு சம்மந்தமில்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து இவ்வளவு ஹைப் கொடுக்குறாங்களே அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கணும். ஆனால் அப்புறம் தான் தெரியுது எல்லாமே பக்கா ஸ்கெட்ச் அப்படின்னு. சமீபத்தில் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க வந்து விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு மேடையை நோக்கி போனாங்களாமா. அந்த மாவட்ட செயலாளர்கள் யாருமே அவங்களை அலோவ் பண்ணல. அது மட்டும் இல்லாம கட்சியின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவருமே என்னை அலோவ் பண்ணல, இவங்க எல்லாருக்கும் நான் வந்து அவங்கள தாண்டி வளர்ந்துருவேனோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்ஸ்டால ஒரு இருபத்தாறாயிரம் ஃபாலோவர்ஸோ இல்லை ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸோ இல்லை பல கோடி ஃபாலோவர்ஸ் கூட வச்சிருக்கட்டும், அந்த கூட்டம் எல்லாமே வந்து நமக்கு பின்னாடி வந்து நிற்பாங்க, நம்ம மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அரசியலை சந்திச்சிடலாம் அப்படின்றதெல்லாம் வெறும் டிராமாவாக தான் இருக்க முடியுமே தவிர அது ஒரு கனவாக தான் இருக்கும். அதனால என்னோட வளர்ச்சியை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. சரி, குற்றச்சாட்டை வச்சதோட மட்டும் இல்லாம எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் மாதிரி இன்னும் பல விமர்சனங்களை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, விஜய் வந்து பெண்களை வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, மதிக்கிறது இல்ல, எனக்கு நடந்த அநீதியை வந்து அவர் குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. டிவிகே கட்சியில அங்கீகாரம் செய்யப்பட்ட செய்தி தொடர்பாளர்கள், அதாவது லயோலா மணி ஆகட்டும், ராஜ்மோகன் ஆகட்டும், இவங்க எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தலைவர் விஜய்க்கு வந்து எல்லாமே தெரியும், தெரிஞ்சுதான் அவர் மௌனம் காத்தாரு, இவங்களோட எதிர்பார்ப்பு வேற ஒன்றா இருந்தது, இவங்க கிட்டத்தட்ட ஒரு அஜெண்டா செட் பண்ணி உள்ளுக்குள்ள வந்து இப்ப வேணும்னே இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதன் தொடர்ச்சியா சமீபத்தில் நம்ம ஒரு காணொலி பார்த்தோம். அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த வைஷ்ணவின்றவங்க, இவங்க வந்து ஒருமையில பேசுறாங்க பெண்களை, லயோலா மணின்றவர் வந்து என்னை வந்து ஒருமையில பேசினாரு, அவளாம் அங்க போய் சேர்ந்தா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது முற்றிலும் பொய். அவர் என்ன சொன்னாரு, ஒரு ஒருமையில பேசல, மரியாதை குறைவாலாம் பேசல. நீங்க இப்ப யார் தலைமையில போய் சேர்ந்திருக்கீங்க? ஐயா செந்தில் பாலாஜி தலைமையில போய் சேர்ந்திருக்கீங்க. அவர் என்ன தியாக செம்மலா, ஊழல் வழக்குல சிறைக்குள்ள போயிட்டு வெளியில வந்திருக்காரு, அவரோட தலைமையில நீங்க போய் சேர்ந்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இப்ப இந்த ஊடகம் எல்லாமே என்ன சேர்ந்து பண்ணுச்சு அப்படின்னா, விஜய் கட்சி வந்து பெண்களை மதிக்கவே மாட்டாங்க, இந்த பெண்களை இந்த பெண்ணுக்கு நடந்த அநீதி நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே தெளிவா புரிஞ்சுக்கலாம். இவங்க அம்மா வந்து திமுக காரங்க. ஆனா அவங்க அம்மாவோட ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட பாதி போட்டோஸ் அவங்க யார் கூட போட்டிருக்காங்க, யாரை பிரைஸ் பண்ணி போட்டிருக்காங்கன்னா ஐயா செந்தில் பாலாஜியை தான் போட்டிருக்காங்க. அப்போ இந்த பெண் வந்து முன்னாடியே இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஹோம்ஒர்க்கையும் அசைன்மெண்ட்டையும் வந்து பக்காவாக முடிச்சுட்டு போயிருக்காங்க. ஏன் இது ஒரு டிராமாவை இருக்கக்கூடாதுன்னு இப்போ எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது என்னன்னா, இந்த பெண் வந்து திமுக உறுப்பினர் தான். அங்கிருந்து இங்க வந்து என்ன இந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு ஃபேம். அது எப்படின்னா மீடியாவோட அட்டென்ஷனோட, மீடியா உடனே என்ன பண்ணும், திடீர்னு ஒரு ஆளை ஹைப் கொடுக்கும். பாத்தீங்களா, ஒரு இளம் பெண் வந்து விஜய் கட்சியில வந்திருக்காங்க, உடனே அப்படி ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டு அந்த பெண் மேல வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு சக்தியை உருவாக்கிட்டு உடனே என்ன பண்றது, அந்த பெண் வெளியில போகும்போது இந்த பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சுங்க, இதை கேள்வி கேட்க யாருமே இல்லையா அப்படின்னு ஒரு இமேஜை செட் பண்றாங்க. உண்மையிலேயே இந்த கட்சியிலேருந்து நீங்க வெளியில போய் ஒரு கரைபடியாத ஒரு கட்சியில சேர்ந்திருக்கீங்க, ஊழல் லஞ்சத்துக்கு பேரே போகாத ஒரு கட்சியில சேர்ந்திருக்கீங்க அப்படின்னா உங்களை வந்து நம்ம வரவேற்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, கட்சியில ஒரு சிவப்பு கருப்பு துண்டை போட்டுட்டு நான் வந்து திமுக வந்து கழக பணியாற்ற போறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. முதல்ல கழகம்னா உங்களுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உங்க வயதின் அரசியல் அனுபவம் என்ன? கழக பணின்னு சொல்றீங்களே, என்னென்ன பணி செய்ய போறீங்க? ஐயா செந்தில் பாலாஜி தலைமையில இன்னைக்கு நீங்க போய் இயங்கிருக்கீங்க. ஐயா செந்தில் பாலாஜி என்ன வழக்குக்காக உள்ள போனாரு? அவர் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன? எதுக்காக அவரோட அமைச்சர் துறை பறிக்கப்பட்டது? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இதையும் தாண்டி நீங்க வந்து சமூக வலைதளங்கள்ல இப்போ வந்து ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. இது என்னன்னா, இன்னைக்கு இந்த திமுகன்னு மட்டும் இல்லை, இந்த அதிமுக இந்த வேலையை செய்யும். எப்படின்னா, நமக்கு எதிராக ஒரு போட்டியாளர் இருக்காங்க அப்படின்னா அவங்க கட்சியை காலி பண்ணணும், அவங்க கட்சிக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும் அப்படின்னு. ஐயா விஜயகாந்த் சட்டமன்றத்துல எந்திரிச்சு நின்று அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து பேசிட்டாரு. எதிர்த்து பேசக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் எதுவும் கிடையாது. ஆனா அவங்களுக்கு எப்படி ஈகோ டச் ஆயிருச்சுன்னா, என்னையவே நீ எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் மக்கள் பணி செய்யறதை விட்டுட்டு இதுக்குன்னு பல அமைச்சர்களை உருவாக்கி அந்த அமைச்சர்கள் கிட்ட தேமுதிகவை காலி பண்ணணும், அதுக்கு நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, ஒவ்வொரு எம்எல்ஏவும் விலை பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே பிராண்டு மாத்தினாங்க. அதாவது அந்த கட்சியில இருந்து அதிமுகவுக்கு மாத்தினாங்க. இதை தெரிஞ்ச விஜயகாந்த் என்ன சொன்னார் அப்படின்னா, அம்மா நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், எனக்கு எதிர்கட்சி தலைவர் பதவியும் வேண்டாம், இதுக்காக நீங்க பல நூறு கோடி செலவும் பண்ண வேண்டாம், நானே எம்எல்ஏக்கள் எல்லாரையும் உங்கள்கிட்ட அனுப்பிச்சு வச்சுறேன், தயவுசெய்து நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க அப்படின்னு வெறுத்து போய் பேசினாரு. அதே வேலையை தான் இப்ப திமுக செய்யுது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாராவது ஒருத்தர் வெளியேறிட்டா போதும், உடனடியாக கட்சியிலிருந்து வெளியேறினாங்க. நாம் தமிழர் கட்சி மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கட்டும், நமக்கு கருத்து முரண் இருக்கட்டும், ஆனா அந்த கட்சியிலிருந்து ஒருத்தர் வெளியேறி போறாரு அப்படின்னா அந்த கட்சியில போய் பலாயிரம் கணக்கான மக்களும் சேர செய்யறாங்க. ஆனா அதை யாருமே நியூஸ்ல போடுறதில்ல. மீடியா என்ன பண்ணும், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய இந்த நபர், தாவேக்காவிலிருந்து விலகிய இந்த நபர், தவெக நிர்வாகி கடும் மனக்குமுறல், இப்படி போட்டு போட்டு ஒரு தம்ப்நெயில போட்டு மக்கள் மத்தியில் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துறது. இப்படி நடத்துறதுனால திமுக எப்படி பிளஸ் ஆகும்னா, விஜய் மேல ஒரு வெறுப்பு உண்டாக்கலாம். யோசிச்சு பாருங்க, யாராவது ஒருத்தர் விஜய் எனக்கு பிடிக்காதுங்க, அவரோட செயல்பாடுகள் பிடிக்கலங்க, அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு முன்னாடி நான் சொல்றேன், அவரை பிடிக்காதவங்க யாருக்கும் முடியாது, எல்லாருமே நேசிக்க செய்றாங்க. அப்போ மக்கள் மத்தியில இவர் மேல ஒரு வெறுப்பை உண்டாக்கணும் அப்படின்னா எங்க கை வச்சா மக்கள் வந்து சென்டிமெண்ட் ஆஃப் ஆவாங்கன்னு இவங்களுக்கு தெரியும். என்ன சொல்றாங்க, பெண்களை வந்து மதிக்கிறதே இல்லை, இவர் பெண்களுக்கு வந்து இழைக்கப்பட்ட அநீதிக்கு குரல் கொடுக்கல, அவர் இவ்வளவு மௌனம் காக்குறாரு, சோசியல் மீடியால படு ஆக்டிவா இருக்காரு, அவரு சுத்தி யார் யார் நம்மளை பத்தி என்ன பேசுறாங்க, சேனல்ஸ்ல என்ன பேசுறாங்க, இது அவங்க கட்சி நிர்வாகிகளே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பெண் வந்து பேசும்போது அவர் ஏன் அமைதி காக்கணும்? இது எல்லாத்தையும் நம்ம தான் யோசிக்கணும். அப்போ இவங்க ஒரு அஜெண்டா செட் பண்ணி இந்த அசைன்மெண்ட்டை பக்காவா முடிச்சுட்டு வெளியில போய் இன்னைக்கு கரைபடியாத கட்சி திமுக போலவும் ஐயா செந்தில் பாலாஜி தலைமையில இவங்க போய் இணைந்துட்டாங்க, கழக பணி ஆற்ற போறாங்களாம். இவங்க என்ன மாதிரி கழக பணி ஆற்ற போறாங்க, அது மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன்பெறும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல திமுக வேற கட்சியிலிருந்து அவங்க கட்சிக்கு வர்றாங்க அப்படின்னா அதை மிகப்பெரிய திருவிழா கோலம் போல கொண்டாடுவாங்க. இன்னைக்கு வந்து அது திமுகன்னு இருக்கு. ஆனா உண்மையிலே நீங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஆகட்டும் இல்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா பல பேர் அதிமுக இருந்து போனவங்க, நாம் தமிழர்ல இருந்து போனவங்க. என்ன காரணம்? ஒரு பயத்தை உண்டாக்கணும். உங்க கட்சியிலிருந்து இங்க வந்தீங்க அப்படின்னா நாங்க பதவி தருவோம், அப்ப என்ன ஆகும், அந்த கட்சியை உடைக்க எங்களால முடியும்னு ஒரு மிரட்டு மிரட்டுறது. அதுக்கு பயந்த கட்சிலாம் நாம் தமிழரும் கிடையாது, தவெகவும் கிடையாது. இது மாதிரி இதுல போய் ப பல நூறு கோடியை செலவு பண்ணி சமீபத்தில் கூட ஒரு செய்தி வெளியாச்சு, ஆபரேஷன் நாம் தமிழர், ஆபரேஷன் சீமான். அந்த கட்சியை வந்து சுக்குநூறா உடைக்கணும். அந்த கட்சியிலிருந்து வெளியேறிய முன்னாள் நிர்வாகி ராஜீவ்காந்தி தான் அந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது. ஆபரேஷன் சீமான்ற ப்ராஜெக்டை நீங்க முடிச்சு கொடுங்க, தேர்தலுக்குள்ள இந்த கட்சியை வந்து உடைச்சிருங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும், திமுக அதிமுக போல காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது, காசு கொடுத்து பதவி வாங்குறது அப்படிப்பட்ட கட்சிகள்லாம் இன்னைக்கு இல்லை. ஒரு நல்ல படிச்ச பின்புலம் கொண்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. படிச்ச இளைஞர்கள் நிறைந்த கூட்டம் தான் இந்த தவெக கட்சி. அங்கெல்லாம் வந்து கொள்கை, தத்துவம் இதை நோக்கி தான் பயணம் செய்யறாங்களே தவிர காசு, பணம், பதவி இதுக்காக யாரும் வரல. இவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரம் மக்களுக்காக நான் உழைக்கணும்னு சொல்லி வர்றாரு. அவரை வரவிடாம தடுக்கிறதுக்கு என்னென்ன துயரப்படுத்த முடியுமோ அவ்வளவும் பண்றாங்க. அது இந்த மீடியா துணையோட பண்றாங்க. இவ்வளவு பேசக்கூடிய மீடியா என்னைக்காவது ஒரு நாள் நீங்க நம்ம மீண்டும் மீண்டும் பல வீடியோல கேட்டிருக்கோம், ஏன் முதலமைச்சரை பார்த்தா கேள்வி, முதலமைச்சர் ஊட்டிக்கு போயிருக்காரு, அவர் தனிப்பட்ட முறையில் போகலாம், அவரை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் அங்கேயும் போய் மக்கள் பணி செஞ்சாருன்னு சொல்றாங்க, வரவேற்கிறோம். ஆனால் இந்த மீடியா கேட்குது, சார் ஊட்டிக்கு வந்து பல ஆண்டுகள் கழித்து நீங்கள் வந்திருக்கீங்களே, எப்படி ஃபீல் பண்றீங்க? உடனே அவர் நான் சூப்பராக ஃபீல் பண்றேன். இது இது ஒரு புரட்சிகரமான கேள்வி, அது ஒரு புரட்சிகரமான பதில். இது போல அற்ப கேள்வி, அந்த கேள்வினால நாட்டு மக்களுக்கும் எந்த பயனும் கிடையாது, அரசியலையும் எந்த விதமான பயனும் கிடையாது. இன்னைக்கு மீடியாக்கு பார்த்து நாம ஒரு கேள்வி எழுப்புறோம், சவுக்கு சங்கருக்கு நடந்த விஷயத்தை பத்தி உங்களோட ஸ்டாண்ட் என்ன? அவரும் ஒரு பத்திரிகையாளர் தானே, ஒரு பத்திரிகையாளராக நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆனா உன்ன உங்களை யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டுட்டா, இந்த சமீபத்தில் நம்ம சொன்னது போல இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் டாக்டர் திவாகர் அவரை போட்டு அந்த பாடுபடுத்துனீங்கல்ல, சவுக்கு சங்கருக்கு நடந்துச்சு, இதை பத்தி நீங்க ஏதாவது குரல் கொடுத்துருக்கீங்களா? ஏதாவது பேசியிருக்கீங்களா? அப்போ உங்களோட ஈகோ கிட்ட ஏதாவது டச் ஆகணும், அந்த இடத்துல அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேளுங்க அப்படின்னா அங்கேயும் நீங்க காம்ப்ரமைஸ் ஆயிப்பீங்க. எதுக்கு நம்ம அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்கணும்? முதல்ல மீடியான்றது ஆனால் என்ன சொல்லிப்பாங்க, நாங்கள் வந்து நான்கு தூண்கள், நான்காவது தூண் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே மக்கள் என்ன மாதிரி செய்திகளை மக்கள் பார்க்கணுன்றதே முடிவு பண்ணுறது இந்த மீடியா தான். இனிமேலாவது மக்களுக்கு ஒரு பயனுள்ள செய்தியாகவும் ஆக்கப்பூர்வமான செய்தியாகவும் இது போல அஜெண்டாக்கு துணை போகாம ஒரு நேர்மையான செய்திகளை வெளியிடணும். அதே போல ஆளும் கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நீங்க எவ்வளவு கோடிகள் வேணா செலவு பண்ணுங்க. எவ்வளவு பேர் தண்ணி இல்லாம, சாலை வசதி இல்லாம, தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் சரியான சாலை வசதி இல்லை, அந்த அடிப்படை வசதிகளுக்கு இந்த மாதிரி பல கோடிகளை நீங்க செலவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு இன்னொரு கட்சியை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு உங்க கொள்கைகளை நீங்களே வீழ்த்திக்காதீங்க.